என்ன கலக்கலா இருக்கு?
ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க.
இல்லடா, உனக்கு
நாங்க எங்க வந்திருக்கோம்னா எங்க வந்திருக்கோம்? என்ன இங்க சத்தமா பேசுங்க மேடம்.
பெசன்ட் நகர் பீச்சுக்கு நாங்க கேம் பெசன்ட் நகர் பீச்சுக்கு
பெசல் நகர் பீச்சுக்கு வந்திருக்கோம். நல்லா மீன் எல்லாம் நல்லா சூப்பரா சாப்பிட்டோம்.
மொத்தம் ஆறு
கடம்பா சாப்பிட்டோம், இறால் சாப்பிட்டோம், அப்புறம் என்ன சாப்பிட்டோம்?
எல்லாம் வச்சுங்க. நாங்க கேட்கற மட்டும் தாங்க.
கடம்பா எறா எல்லாம் சாப்பிட்டோம்.
அப்புறம் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்ப விளையாட வந்திருக்கோம்.
நான் அப்பாவை காணோம், நான் அப்பாவை காணோம், அப்பாவை காணோம், அப்பாவை காணோம்.
இங்க பாருங்க, இவ்வளவு ஜெயிச்சிருக்கோம். அப்பாவை நம்ம வருவார். இங்க பாருங்க, இங்க பாருங்க, நாங்க இவ்வளவு ஜெயிச்சிருக்கோம்.
இல்ல இப்பதான் பார்த்தேன் அவரை.
இதெல்லாம் நாங்க ஜெயிச்சோம்.
நான் ஜெயிச்சேன். அப்ஜி நான் ஜெயிச்சது அது.
நாங்களும் நாங்களும் வந்து இப்ப நாங்க இது பண்றோம்.
ஜெயிப்போம். இப்ப புதுசா வாங்கியிருக்கோம் நாங்க.
ஆமா, அப்புறம் நாங்க போட்ட விழாக்கு வந்து நீங்க ஒரு லட்சத்துக்கு மேல பாத்திருக்கீங்க.
இப்போ ஒன்னாச்சும் நாங்க ஜெயிக்கிறோம்.
அது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு செம்ம ஹாப்பி. இந்த வீடியோவும் நல்லா போட்டீங்கன்னா நாங்க ஏதாவது பிளான் பண்ணி இது பண்ணிக்கிடுவோம்.
எனக்கு என்ன டவுட்னா, அப்பா பார்த்துட்டு நம்மளை கூப்பிட பாயிண்ட் தெரிச்சு ஓடிட்டாரு.
ஏன்னா அது அவருக்கு, அதனால வந்து தயவு செய்து தயவு செய்து வந்து இந்த வீடியோவை பாருங்க, சரிங்களா?
அவரு அப்படிக்கா வந்தாரு, ஆட்டோ வந்துட்டாரு.
இந்ததான் வர்றாரு, தெரியல என்னமோ இப்ப எங்க வீட்டுக்காரர் மாசமா இருக்காருன்னு நினைக்கிறேன்.
அதான் அம்மா அழைப்பாங்க, மாட்டினான பம்பரை கட்ட முட்டையா.
எப்படி பாருங்க, எப்படி வர்றாரு பாருங்க, அங்க பாருங்க மாமா. பாத்தீங்களா?
எதையோ பறி கொடுத்த மாதிரியே பொறுமையா வராரு.
இவரை வச்சு இவரை வச்சு தாங்க நாங்க மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் இந்த சீசனை ஓட்டணும். ஏதோ பயங்கரமா வர்றாரு. ஹாய் சொல்லு மாமா. ஆ, இப்ப வந்து விளையாண்டுருக்கோம். நாங்க ஏற்கனவே இருநூறு ரூபாய்க்கு விளையாண்டுட்டோம்.
இந்த பாருங்க,
பா நான் ஜெயிச்சது
ஏய் இங்க பாரு, விளையாட ஏதாவது ஒண்ணு விழுந்துச்சுன்னா இது பண்ண.
எனக்கு அஞ்சு காயின்.
பா, இது மூணு நான் ஜெயிச்சதுப்பா.
சரியா?
அஞ்சு போதுமா இங்க?
நான் மூணு
நிஜமாவா?
உன் உன் மேல வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கா, நீ வந்து நல்லா விளையாடுவேன்னு.
போட்டேன், நான் மூணு போட்டேன்.
அஞ்சு போதும் அப்பாக்குலாம்.
போடு
எல்லாரும் வீட்டு போக போறேன்.
போச்சா,
கொஞ்சம் பெருசா இருக்கு.
இது முயல் தட்டுங்களானே.
போடு போடு. கீழே இருந்தா மாமா போடுற.
இருமா, லாஸ்ட்
இல்ல இல்ல, உங்க கை பெருசுப்பா, நீங்க போட்டுருவீங்க, போடுங்க. அவர் மண்டையை நமக்கு.
நான்லாம் அடிச்சு தரமாட்டேன்.
ஐயோ, ப்ளூ கப் வந்தா ரெண்டு நல்லா ரெண்டு.
இது ரெண்டு கொடுங்கப்பா, ஆளுக்கு ஒரு ஒன்று கொடுங்க, ரெண்டு ரெண்டு கொடுங்க.
ஆமா ஆமா, ஆளுக்கு.
ஏன்னா நீ வாங்கலையாடா?
ஏய் கப்பு விழுந்துருச்சு.
ஏ நல்லா இருக்கு அந்த கப்பு.
ஆமா, அழகா இருக்கு
என்ன என்ன ஒன்று போட்டேன்னா அஞ்சு கொடு. இப்போ ரெண்டுமே விழுந்துச்சுன்னா அது எல்லாத்தையும் என்கிட்ட கொடு.
கப்பு. சரி சரி, எனக்கு எப்படியோ விழுந்தாச்சு. என்னடா விழுந்துச்சு?
ஆஹா, அதுதான் கீழே விழுந்தது.
சரி,
ஆ போடு.
அந்த பெருசு தலையில விழுந்துச்சுன்னா கொடுத்துருவீங்களா?
ஆமா தான்.
ஆ தலையில வந்தா
ஆமா.
ஓ
கொடுத்துருவாங்க.
அது வெளியில போயிருச்சுன்னா
பெருசு பெருசுக்கு பிளான் பண்றேன். பிடிங்க பிடிங்க பிடிங்க, நீங்க போடுவீங்க. அது கிட்ட தொட்டுருச்சு.
சாய்பாபா.
கேமராமேன் இப்படிலாம் நீங்க சிரிக்க கூடாது.
கேமரா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க.
என்ன?
ஆ பண்ணி பண்ணி பண்ணி
அண்ணா நீங்க சொன்னீங்க, இங்க இருங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ரெண்டு காது, ரெண்டு காது.
அண்ணா காது பேக் இருந்தானே அவர் சொன்னாருப்பா, பாதி விழுந்தா தந்துருவாரு.
நீங்க வந்து இதுல பாதி விழுந்தா ஆனா சார் என்னண்ணா என்னண்ணா இப்படி அக்கிரமம் பண்றீங்க அண்ணா?
இங்க பாருங்க அக்கா, அவருக்கு காசு அவர் வீடியோ எடுத்துட்டு இருக்காரு பாருங்க.
என்னண்ணா அண்ணா நான் பாருங்க, நான் இங்கே இருக்கேன். இதுல பாதி விழுந்தா தரேன்னு சொன்னாருங்க, விழுந்துருச்சுங்க. என்னண்ணா என்னண்ணா இப்படி பண்ணிட்டீங்க?
ஒரு ரெண்டு நிமிஷம் அங்க பக்கத்து கடையை கேளுங்க. அக்கா இங்க பாருங்க, இங்க இருந்து பக்கத்து கடையை கேளுங்க, அவங்க சொன்னாங்க நீங்க எடுத்துங்க.
அக்கா பாதி விழுந்தா தரேன்னு சொன்னாருக்கா.
அது எப்படின்னு கேளுங்க.
அண்ணே நான் இருக்கேன், கலப்பேன்.
காதுல விழுந்தாலும் முன்னாடி விழுந்தாலும் பின்னாடி விழுந்தாலும் காதுல விழுந்தாலும்.
நீங்க உள்ள முன்னாடி விழுந்தா தருவீங்க.
ஆ ஆமா, ரெண்டு காது என்னையே முடிச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
இருங்க, முன்னாடி உள்ள வைக்கணும்.
நான் சிவனேன்னு தானே நான் உட்காந்துட்டு இருந்தேன்.
சும்மா சும்மா நான் வீடியோக்காக நான் இதை கட் பண்ணிடுவோம். நான் போடுவாமா? ஏலே
சரி சரி
அதிசயமா ஒரு காப்பி கப்பை போட்டதுனால நீ ரொம்ப ஓவரா போட்டு எல்லாத்தையும் காலி நான் தரவே மாட்டேன்.
இப்போ லாஸ்ட்டாக ஒன்று மட்டும் கொடு. ஒன்று ஒன்றே ஒன்று கொடு.
நான் போறேன் நான் போறேன் இருங்க இருங்கப்பா
அண்ணா ஏன் சில
ஆ இந்தா சிவா சிவா.
தனியா
கடையில எல்லாம் ஹைட் இருக்கவங்க கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்து போடலாம்னு சொல்றாங்க.
சிவா நீ போடு சிவா, நல்லா போடு சிவா.
இந்த கப்பு சிவாக்கு எங்க வீட்டுல.
அடுத்து நல்லா பெருசா போடு சிவா.
அண்ணா நீங்க கை வச்சதுனால போச்சுண்ணா.
இல்ல இல்ல பொய்யா சொல்லும் நம்பிடாதீங்க.
இருங்க இருங்கப்பா இருங்கப்பா இருங்கப்பா.
நீ ஒன்று வச்சிருக்கியா? போடு போடு. எங்க போடுறான்?
அப்படியே ஃப்ளையிங்ல போயிட்டாரு மாமா. என்ன ஆயிடுச்சு? பறந்து போயிடுச்சு.
போடுங்க போடுங்க, போடு சிவா போடு சிவா. ஆமா அடுத்து நான் இது ஆ இது என்னண்ணா?
ஏய், வந்துச்சு. தர மாட்டீங்களா? ஆ வந்துச்சு தானே.
ஆ அண்ணா மனசாட்சியோட சொல்லுங்க.
அண்ணா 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 அண்ணா
அக்கா,
தரீங்களா தர மாட்டீங்களா?
அண்ணா இல்ல
விழுந்தா நானே எடுத்து கொடுத்துருவேன், நீங்க எதுவும் கேட்கவே வேணாம்.
ஏன் விழுகலடி, விழுகலடி. அந்த ரவுண்ட்ல விழுகணும்ல, விழுகணும்ல பாப்பா.
விழுந்ததுன்னா நானே எடுத்து வச்சிருவேன்.
முருகா நிறைய காசு விட்டுட்டேன் முருகா. முருகா இது என்ன முருகா?
அண்ணா ரெண்டு பேரும் பேக்ல தானே இருக்கும்.
மா ஒண்ணு கொடுங்க அம்மா, ஒண்ணு கொடுங்க.
நீ ஃப்ரண்ட்ல விடு.
ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு
எனக்கு ஒண்ணு கொடு பாப்பா.
ஆளுக்கு ஒண்ணு.
போடுப்பா அப்பா.
எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்கான் இப்போ.
ஏ அவன் ரெண்டு மூணு வச்சிருக்கான்.
அவன் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறான். சேர்த்து வச்சு கடைசியா விளையாடுறான் அவன்.
ஆ சரி போடு சிவா. யாருக்கு இது? நீ ஆளுக்கு சரி நீ ஒன்று ரெண்டு வச்சுக்க ஒன்று.
போடுங்க எல்லாம். என்ன ஏன் கேக்குறீங்க? நான் போடு, அவன் போடு.
சரி ஃபர்ஸ்ட் அப்படியே லைனா போலாம், லைனா போலாம்.
அவன் நான் லாஸ்டா போடுறேன்.
நானும் லாஸ்டா போடுவேன்.
சரி
நீ தான் ரெண்டு வச்சிருக்கல, ஒண்ணு போடு.
நான் லாஸ்டா போடுறேன்.
நானே நானே போறேன்.
நீ ஆ
அப்படியே லைன் வந்துட்டு லாஸ்டா நீ ஒண்ணு போடலாம்.
போடு போடு பாப்பா.
அதான் நான் எப்படி விழுந்தது.
சரி ஓகே.
நீ ஒண்ணு போடு.
ஆ நீ ஒன்று போடு. என்னடா நான்
So sad.
நான் போட்டா?
ம்
முருகா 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 முருகா
சரி மூணு மூணு கப்பு வாங்கிட்டு
லாஸ்ட்
போடு.
போலான்னு பார்த்தோம்.
மூணு கப்பு வேணுமா உனக்கு? கப்பு வேணுமா பாப்பா?
தரமாட்டாரு
ஆ
இந்த உனக்கு ஒயிட் கலர்,
ஏய்
ஆ ஆட்டு அதுல குருவி இருக்கு.
அந்த ஒயிட் கலர் கப்பு இல்ல, அதுல ஒரு ஃப்ரூட்ஸ் இருக்கு.
ஆ
ஒயிட் கப்
ஒரு கப்பு விழுகல இங்க. ஒயிட்டு கப்பா போச்சா?
ஒயிட்டு கார்பெட்ல தான் விழுந்திருக்காரு.
அவ்வளோதான். இரநூறுவாயா?
அண்ணா அந்த நாலு இதுல ஒரு கிஃப்ட் தரேன் நீங்க.
ஆமா இதெல்லாம்
பாருங்கண்ணா, நீங்களே பாருங்க.
இதெல்லாம் நாங்க விளையாண்டது.
ஆ
இவ்வளவுதான் ஜெயிச்சிருக்கோம். இந்த முயல் குட்டி வேணாம்டா, வேற வாங்கிக்கலாம்.
பாருங்க, கொஞ்சம் அப்ராணியா இருக்கேன்றனால ஆளுங்க ஏமாத்த பாக்குறாங்க.
முயலுக்கு அண்ணா, முயல் குட்டி வேணாண்ணா. அண்ணா நீங்க அப்ராணியாண்ணா?
நீங்க அண்ணா நீங்க சொன்னீங்கல்ல.
ஆ முந்நூ முந்நூறுரூவா சம்பாதிச்சிட்டியா கொஞ்ச நேரத்துல?
என்னக்கா புரியல.
இதெல்லாம் முந்நூறுவாயா? முந்நூறுரூவா சம்பாதிச்சு
அம்மா இங்க பாரு.
இருக்காதாக்கா?
இருக்குமா?
இருக்குங்கக்கா. அதுவே அறுபது ரூபாக்கா.
இல்ல இது கடையில, இது நீ போய் கடையில போய் கேட்டேன்னா
இல்ல முன்னாடி எல்லாம் தள்ளு வண்டியில இது ரேட்டா
ஆ கரெக்ட்.
குறைஞ்சது நூறு ரூபாய்க்கு மேல வந்து தர நூறு ரூபா நூத்தம்பது ரூபா
இருக்கும், இது ரேட்டு
அண்ணா அந்த முயல் குட்டியை வச்சு இந்த மாதிரி கப்பு ஒன்று கொடுத்துருக்கணும், ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கலாம்.
சொல்லுவாங்க.
போறீங்க
நான் அந்த முயல் நான் அந்த முயல் எங்க
அண்ணா அந்த மு அண்ணா அந்த முயலை வச்சு இந்த கப்பு கொடுத்துருங்கண்ணா.
முயல் இந்த ரூ
இந்த ரோலையா? அம்மா அந்த உள்ள முதல்ல நல்லா இருக்கு.
இந்த ரூ இதுல எதாவது எடுத்து பத்து ரிங்க ஐம்பது ரூபாண்ணா.
அண்ணா இந்த உப்புச்சாடி வச்சு இந்த ப்ளூ கலர் கொடுங்க, நாங்கள் ஆளுக்கு ஒன்று வச்சுக்கிறோம்.
அது வராது. அதையும் முயலும் வச்சு ப்ளூ கலர் பத்து கிட்ட போடலாம்ல?
ரெண்டு எடுத்தாதான் அது ப்ளூ கலர் இருக்கும். நல்லா இருக்கு.
இது வேணாம் வாங்க, இதே நல்லா தான்
ஆ போடலாண்ணா, இங்கே போடலாம்.
வேணாம் வேணாம், எங்க வீட்டுல இருக்குமா, நான் தரமா.
இல்லை இங்க இருந்து இப்படி பண்ணலாம்.
பெருசா இருக்குதுல்ல, அதுவும் தான் பெருசு.
கால் அங்கே வச்சு
ஒரே கலரா கொண்டு போன்னு பார்த்தேன். அண்ணா முயலை வச்சுட்டு எதை எடுத்துக்க சொன்னீங்க?
ஆ அதுதான் அங்கே பாருங்க, அதை எடுத்துங்க.
எது?
கையில் வச்சுக்காரு.
இது ஓகேவா? அது ஓகேவா?
ஆ அதை எடுத்துங்க.
ஆ அது வேணாம்.
வேற என்ன இருக்கு?
ஆமா, இங்க வந்து நாங்க விளையாண்டு முடிச்சுட்டு இப்ப எங்க போறோம்?
திருவான்மியூர் பீச்.
அவங்கள புடிச்சு தள்ளி விட போறோம்.
எங்க நம்ம போறோம்?
திருவான்மியூர் பீச்சுக்கு போறோம்.
ஆமா, அங்க போயிட்டு நல்லா தனியா உட்காந்துக்கலாம்.
போய் இவ்வளவு நான் மோர் வாங்கி குடிப்பேன்.
இதுல
நாங்க போய் அங்க போய் தனிமையை ஃபீல் பண்ணிட்டு அப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு போறோம்.
ஆமா, அங்க மோர் சூப்பரா இருக்குங்க.
மோர் தாத்தா ஒருத்தர் இருக்காரு அங்க.
அதனால மோர் குடிக்கிறதுக்காகவே போறோம்.
ஆமா, அந்த மோர் குடிக்க தான் நாங்க போயிட்டு இருக்கோம்.
ஆமா,
வாங்க போலாம். நல்லா இருக்குல்ல.
போடலாமா?
ஒரு ச ஒரு ஏதாவது மனசு கவலையா இருந்துச்சுன்னா அப்படி வந்தோம்னா நல்லா ஜாலியா இருக்குல்ல, நிம்மதியா இருக்கு எங்களுக்கு.
ஆனா எங்களுக்கு மனசு கவலையா இருக்கு.
எதுக்கு உனக்கு கவலையா இருக்குப்பா?
இந்த வந்தாங்க வந்தாங்க வந்தாங்க.
வந்து
வா.
ஐயோ,
இந்தாங்க இந்தாங்கன்னு பாட்டில தூக்கி கொடுக்குது மாப்பிள்ள.
இல்ல இந்தாங்க இந்தாங்க நான் என்னவோ அப்புறம் தான் யோசிச்சேன், ஆ புள்ள அடிக்கிறதுக்கெல்லாம் குடுக்குறா அப்படின்னு. பரவாயில்ல, ஆஹ் நல்ல பொண்ணா தான் அமைஞ்சிருக்கு.
இதானே பிள்ளை, நல்ல பிள்ளைக்கிறது.
எனக்கு என்னைய மாதிரியே இருக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. கல்யாணம்
தூக்கி போட்டு மிதிக்கணுமா இல்லையா?
இல்ல அது அது கூட பிரச்சனை இல்ல.
உனக்கு கல்யாணம் பண்ற மாப்பிள்ளையும்
இதை கொடுக்கவும் வேகமா இதை வாங்கி அடிக்க வருது. மாப்பிள்ள ஒருத்தர் இருக்காரு, அவர் கேமரா வீடியோ எடுக்கிறதுல மட்டும் தான் கவனமா இருக்கிறாரு.
இல்ல
அவ்வளவுதான். அடிக்கிற ஷாட் வந்தா
அவ்வளோ அவ்வளோ கட் பண்ணிடுங்க. கேக் உண்மையா?
தெரியுமா? நம்ம ஏதாச்சும்
ஆ உண்மையா.
கோல்டு ரம் இருக்கு, கோல்டு.
தெரியுமா?
ஏதோ தெரியும்.
தெரியும். இங்க பாருங்க, பீச்ல வந்து நாங்க ஒரு கேக்கு ஒண்ணு சாப்பிட்டோங்க. அந்த கேக்கு எவ்வளவு பாப்பா? நூறு ரூபான்னு நினைச்சு சாப்பிட்டோம். எவ்வளவு சொன்னாங்க?
டூ ஃபிஃப்டி இவ்வளோ தான் இருந்தது.
இருநூத்தம்பது ரூபா. குட்டி உண்டு தாங்க இருந்துச்சு. இருநூத்தம்பது ரூபா. அதிர்ச்சி ஆயிட்டோம். சரி பரவாயில்லன்னு சாப்பிட்டு அப்படியே ஜாலியா போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு முகம்ல ரொம்ப டல்லா இருக்கும்ல.
இப்போ கரு கருன்னு ஆயிட்டோம் நாங்க.
கருவாக்குட்டி அழகி
ஹாய், நான் ஜெயிச்சது டோரிமான்.
அவர் அவரு ஸ்டோரிமான் ஜெயிச்சிருக்காராமா.
டோரிமான் இல்ல, டோரிமான்.
ஆ டோரிமான், சாரிங்க, டோரிமான் ஜெயிச்சிருக்காராம். எல்லாமே ஹாப்பியா அந்த பீச்சுக்கு போறோம். பாப்பா எந்த பீச்சுக்கு போறோம்?
திருவான்மியூர், திருவான்மியூர் பீச், திருவான்மியூர்.
திருவா எது? திருவான்மியூர்.
அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்க யாராச்சும் தனி நல்லா ஃப்ரீயா யாருமே இல்லாத இடத்துக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா அங்க போலாம் நீங்க.
வாங்க போலாம். வாங்க. சரி பாருங்க,
வாங்க பாருங்க.
நாங்க வந்து இப்ப வந்து பாப்பா என்னது திருவாமனையூரா?
இதுதாங்க
என்னது
என்ன திருவாமணியூரா?
திருவான்மியூர்.
திருவாமையது?
திருவான்மியூர்.
திருவான்மியூர். திருவான்மியூர் வந்திருக்கோம் நாங்க. அழகா இருக்குங்க பாரு இந்த இடமா, செம்மையா இருக்குல்ல அப்படி பார்க்க. சே
நீ தயவு செஞ்சு செம்மங்கிற வார்த்தையை கட் பண்ணு.
சரி, அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
மாப்பிள்ள காணா மாப்பிள்ள,
ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் இன்னும்
என்னத்த காணா, எதத்த காணாங்கிற மாமா?
இல்ல இல்ல, இன்னும் இன்னும் போனோம் நம்ம.
நீ மோர் தாத்தா இருப்பாரு.
மோர் தாத்தா. இங்க பாருங்க, நாங்க அந்த மோர் தாத்தாவுக்காக தான் இங்க வந்திருக்கோம். அவரை காணாங்கவும் என் வீட்டுக்காருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
எங்கடா இங்க இருந்து மலையை காணாங்க.
எங்கடா அங்க இருந்த மலையை காணா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. மோர் குடிக்கலாமா பாப்பு?
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள ஒருத்தர் கூட காணா.
நான் அங்க ப்ரௌனி சாப்பிடலாம்னு இருக்கேன்.
போ, கடைசி கடைசி கடைசி
திருப்பி இன்னொரு ரவுண்டு. இங்க ரேட்டு கம்மியா தான் இருக்கும் ப்ரௌனி.
ஆ, இருநூத்தம்பது ரூபா சொன்னாங்க.
இல்ல இல்ல, நம்ம அன்னைக்கு சாப்பிட்டோமே.
ஆ ஓகே
ஐயோ இருங்க.
அங்க பாருங்க, கூட்டமா பத்து பேர் நிக்கிறாங்க பாருங்க.
பாப்பா, அந்த லைட்ல நீ அழகா இருக்க.
கூட்டமா நிக்கிறாங்க பாருங்க பத்து பேர். அதான் மோர் தாத்தா.
கோழி
லைட்டை பாருங்க இப்ப.
எங்க நான் வீடியோ எடுத்தா தெரியும். ஆ
அம்மா இங்க பாருங்க லைட்டிங்க.
இங்க பாருங்க மாமா, என்ன திருப்புங்கம்மா, என்கிட்ட கட்டுங்க.
ஐயோ
கூட்ட தாத்தா
மோர்
மோர் தாத்தா பாருங்க,
அங்க
தாத்தா மோர் தாத்தா மோர்
எங்க
பாருங்க, அங்க பாருங்க.
தாத்தா மோர் தாத்தா மோர் தாத்தா ஏய் மோர் தாத்தா
அடையே மோர் தாத்தா. இந்த மோர் கடைக்கு தாங்க அங்க இருந்து இங்க வந்திருக்காங்க. கூட்டத்தை பாத்தீங்களா? அங்க பாருங்க எவ்வளவு கூட்டம் பாருங்க.
ஏ ப்ரௌனி இருக்கு.
அச்சோ அக்கா கதை உடைச்சிருவாங்க போல.
எல்லாமே இருக்கு.
ப்ரௌனி ப்ரௌனி
அம்மா வண்டி எடுத்துக்க, அக்கா கதை உடைக்க போறாங்க.
அந்த லைட் வச்சுக்கிட்டா எப்படி ஒளியிலே தெரிவது
தெரிவது தேவதையா.
லைட்டா ரெஃப்ளெக்ஷன் ஆகும்.
தேவதையா.
நிலாவுக்கு நிலா வெளிச்சம் இருந்தா நல்லா இருக்காது.
இவன் இம்சை தாங்க முடியல, வண்டியில இருந்து கீழே தள்ளி விடுங்கடா, கொன்றுவேண்டா.
அடே சிவா சிவா டோர் தரடா, வெளிய தள்ளுறா அவனை.
ஐயோ நான் தான் முதல்ல விழுவேன். அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு விழுந்துரும்.
ஆமா
இந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இந்த சென்டர்ல போகும்.
அப்ப நிறுத்துங்க, போய் மோர் குடிப்போம். சாப்பிட்டோம் நம்ம இப்ப.
பிரியாணி, கடம்பா, எறா, மீன் இதெல்லாம்
அதெல்லாம் சாப்பிட்டு பசிக்குதா?
எதனா வெயிட்டா பிரியாணி இந்த மாதிரி இட்லி, கறி குழம்பு.
பிரியாணி எல்லாம் சாப்பிட டயட்ல இருக்கா வந்து சின்ன மருமகள்ல வந்து கொஞ்சம் உடம்பு ஏறி இருக்குன்னு சொல்லவும்.
ஆமா, நான் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நான்வெஜ் நிறைய சாப்பிட்டேன்.
ஆமா சாப்பிட்டுருக்கா, டயட்ல இருக்கா, அதனால நல்லா குறைஞ்சும் இருக்கா.
திருப்பி நாளைல இருந்து நம்ம
தொப்பை குறைஞ்சிருக்கு, ஆளு குறைஞ்சிருக்கா, இப்ப வந்து நல்லா இருக்கா.
பாத்தீங்களா, நான் இன்னும் ஒரு நாலு நாள் வேற ஜிம்முக்கு வர போறேன்.
எப்படி அடுத்த மாசம் இன்னும் வந்து ஸ்லிம்மா ஆயிடுவான்னு நினைக்கிறேன். அவ ஜிம்முக்கு வேற சேர்றா. அடுத்த ஷெட்யூல்ல எல்லாம் அடுத்த மாசம்லாம் எங்க எங்க சீரியல் ஹீரோயின் வந்து அப்படியே ஒல்லியா தெரிவான்னு நினைக்கிறேன். அப்படிதானே மேடம்?
ஆமா ஆமா, எல்லாருக்கும் டஃப் கொடுக்க போறேன் நான்.
ஆமா. ஏங்க அப்பா எங்கடா சிவா?
அப்பா வந்து காரை பத்திரப்படுத்தி இருக்காரு.
ஐயோ கடவுளே. ஆமா நாங்க இங்க வந்து கொஞ்சம் அழகா இருக்குங்க சத்தியமா.
அவர் வரட்டும், நம்ம சீக்கிரம் போலாம் வாங்க, காலியாட போகுது.
ரொம்ப நிம்மதியா இருக்கு. ஒரு மாதிரியா மனசு இருந்துட்டே இருந்துச்சா இங்க வரவும் இங்க பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, அப்படியே அந்த அலை அடிக்கிறதுக்கு அதுக்கும் அவ்வளவு ஒரு அம்மா அழகா இருக்கு.
ஆமா, ரொம்ப அப்செட்டா இருந்தோம் ரெண்டு பேரும்.
நாங்க மோர் இதெல்லாம் குடிச்சிட்டு போய் உட்காந்துக்குவோம்.
சிவா போயிட்டான் தனிமையில உட்கார்றதுக்கு. ஒரு டிக்கெட் அவுட்டு.
சிவா நீ மோர் குடிக்கலையா? மோர் குடிச்சு போடா, வாடா வா, சொல்றத கேளு வா.
மோகரம் வேணாம்.
ஐயோ
சிவான்னு கூப்பிட்டா மட்டும் வந்துரு, அவன் உட்கார்த்த விடுங்க.
ஆமா அவன் தனியா போறான். நம்ம தனிமையில இருக்கணுமா அவர் வந்து. அதனால அவர் இது அப்பா வராரு.
வண்டி வண்டி வண்டி.
ஏன் அப்பா மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாவே இருக்காரு?
அவர்தான் முழுகாம இருக்காருன்னு.
அவர்தான் மாமா. நீ மாசமா இருக்கியாமா? ஆனா அவர் வேகமா வர்றாரு பாப்பா, நம்ம நடக்க.
இப்ப இல்ல இல்ல இப்ப இப்ப சொ- இப்ப இப்ப வந்தாரு. அங்க வந்த மாதிரி வரல அப்பா இப்போ.
ஆனா இவர் நடந்தாருன்னா அவர் நடக்கல, நம்ம நடக்க முடியுமா? நடந்து பாப்போமா?
வேணாம் வேணாம், நீ நடந்து ஜெயிச்சிருவ.
ஏன்? ஐயோ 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 ஐயோ.
வண்டி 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 தம்பி தம்பி
பின்னாடி காரு.
இப்போ
தம்பி கட் பண்ணுங்க
கார்ல.
சரி, நூறு ரூபாயா
என்னது?
ப்ரௌனி.
அந்த
போன டைம் இவருக்கு தானே சாப்பிட்டோம்.
ஆமா, இப்பதானே நாங்க பெசன்ட் நகர் பீச்ல சாப்பிட்டோம்.
ப்ரோ நீங்க தானே அவரு? ஆ.
திருப்பி இங்க வந்து திருப்பி ப்ரௌனி சாப்பிட்டோம்.
ப்ரௌனி போக சீஸ் கேக், கொரியன்
சீஸ் கேக் அன்னைக்கு சாப்பிட்டதா? இல்ல இல்ல சீஸ் கேக் வேணாம், அது எங்க யாருக்குமே பிடிக்க
சிவா எங்க?
சிவா தனிமையில இருக்கேன்ட்டு போயிட்டான்.
மாட்டேங்குது.
தனிமை போயிட்டானா?
தனிமையிலே
மோர் தாத்தாவே இன்னைக்கு இருக்காரு.
ஆ
மோர் தாத்தாவே
ஓ, அவரு தானே அவரு? நான் இப்பதான் பாக்குறேன்.
நான் மோரை குடிச்சு பார்க்கலாம் எப்படிதான் இருக்குன்னு.
நான் குடிச்சிருக்கேன். எனக்கு நான் எனக்கு பெருசா எனக்கு அந்த மாதிரி தெரியாது. எனக்கு இது மாதிரி தான் பிடிக்கும்.
ஏன் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது?
அது
என்ன நான் குடிச்சு பார்க்கல,
அது கொஞ்சம் டேஸ்டா.
அவரு ஆம்பளைங்களை ஈர்க்கிறாரு போல இருக்கு.
நான் இன்னைக்கு குடிச்சு பாக்குறேன். தாத்தா ஆம்பளைங்களை ஈர்க்கிறாராம். ஏன்னா அந்த மோர் வந்து எல்லாருக்கும் பசங்களுக்கு ஃபுல்லுமே அந்த மோர் பிடிக்குதான்.
எல்லாம் பசங்களுக்கு தான் பிடிக்கும்.
அதனால வந்து என்ன பண்றாரு? ப்ரௌனினா என்ன?
அப்புறம் நான் சாப்பிட்டல அங்க.
எவ்வளோ மோர்? ஐம்பது ரூபாயா?
அவ்வளோதான்.
ஐயோ, ஹாட் சாக்லேட் வேற ஒரு வகை இது வாங்க
ஸ்கேன் பண்ணி விடுங்க மோருக்கு.
இந்த அங்கிட்டு ஒண்ணு விற்கிறாங்களா, இங்கிட்டு ஒண்ணு விற்கிறாங்க, எதை சாப்பிட்றதுன்னு தெரியலையே.
அம்மா ஸ்கேன் பண்ணி விடுங்க மோருக்கு.
ஹாட் சாக்லேட்
அது அழகா இருக்கும் பாத்தீங்களா? நீங்களே சாப்பிடுவீங்க. இப்படி இருக்கும் குட்டியோண்டு கிளாஸ்ல. அந்த கிளாஸையும் சாப்பிடலாம் நம்ம.
கிளாஸ்லயும் சாப்பிடலாம்.
அதுல ஃபுல்லா சாக்லேட்ல பண்ண ஒரு கிளாஸ்.
ஓ சாரிங்க,
நீங்க பேசுறது கண்டிப்பா கேட்காது. ஏன்னா எனக்கு அவ்வ எனக்கு வா-
ஏன்
இறைச்சலா இருக்கு.
இரைச்சல் இருக்குல்ல, கிட்டால பேசினா மட்டும் தான் போதும்.
ஏன்
இப்ப கேக்குமா?
இப்ப கேக்குதா?
கேக்குமா? என்ன பண்றாப்பா வளைஞ்சுக்கிட்டு உள்ள போயிட்டானா? சிவா
ஆ போயிட்டோம் போயிட்டோம்.
இங்க பாருங்க, உருக்குறவங்க.
ஓ இங்க குடுவே, இந்த போனை குடுவே.
உருகி உருகி
ம் இங்க பாத்தீங்களா பாப்பா இவளோட போன் இது. மேடம் ஐபோன் வச்சிருக்காங்க.
ஐபோனுக்கு காமி.
ஐபோனு பின்னாடி ஏன் அப்படி சொன்னேன்னா, ஐபோன் பின்னாடி பாத்தீங்களா புள்ள என் என் போட்டோ வச்சிருக்கா பாருங்க. பாத்தியா? நீ பாத்தியா மாமா? ஒரு நாளாவது ஏன் போட்டோ இப்படி வச்சிருக்கியா நீ?
நான் போட்டா முன்னாடி
நடிக்காத நீ. போட்டோ நாங்க வந்து ஒரு ஒரு கடைக்கு போயிருந்தோம்.
அது அவங்களா வச்ச வால்பேப்பர்.
அங்க ஒரு பொம்மை கேமரா இருந்துச்சு. அங்க போட்டோ எடுத்தோடனே இந்த மாதிரி வந்துச்சு. அதை பார்த்துட்டு என் புள்ள வச்சிருக்கா பாருங்க, அழகா இருக்குல்ல?
எங்க அது ஏன் வாய் அப்படி வச்சிருக்க?
இதுக்குதான் போனுக்கு.
வாய் ஏன் அப்படி வச்சிருக்க?
இங்க பாருங்க, வீட்டுக்கு போனதும் உங்க வாய் வேற மாதிரி மாறிடும்.
ஆமா ஆமா.
அழகாதான் இருக்கு. இருங்க, நான் இதை எடுத்து காட்டுறேன்.
ஆஹ் நல்லா நல்லா காட்டுறோம் இருங்க. இங்க பாருங்க, மோரு சொன்னல தாத்தா.
மோர் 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 குடிக்கிற மோர் தாத்தா.
உன் ஹைட்டுக்கு என்னால வீடியோ எடுக்க முடியல மாமா, கையை தூக்கி எடுக்கிற மாதிரி இருக்கு. அக்கா எனக்கு
வாங்க, கொஞ்ச நேரம் காலி பண்ணிட்டு
கொஞ்சம் அன்னைக்கு தான் சாப்பிட்றேன்.
செம்மையா. நான் ஸ்டோரி எல்லாம் போடுவேன்.
மோர் கடையில மட்டும் பயங்கரமா கூட்டம் நின்றுட்டே இருக்குங்க. மற்ற கடையிலலாம் அவ்வளவா இல்லை. அங்க பாருங்க, இங்கெல்லாம் இல்ல. ஆனா பாத்தீங்கன்னா அந்த மோர் கடையில மட்டும் இவ்வளவு கூட்டம் நின்னுகிட்டே இருக்கு, வந்துட்டே இருக்காங்கங்க.
அம்மா, எனக்கு அது வேணும்.
எது வேணும்?
Hot chocolate, hot chocolate.
ஆ ம் இந்த வரேன், இதை வாங்கிட்டு போலாம்.
இருக்கா மோரு?
செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த மாங்காய், காரப்பூண்டு இதெல்லாம் போட்டிருக்காங்க. வேற லெவல் டேஸ்டா இருக்கு.
தரலையா உங்களுக்கு? உனக்கு வேண்டாம்.
இன்னொரு இன்னொரு மோர் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம்
உரி ஓகேவா?
ஆ, மோர் அது. ஐயா, பூந்தி வேண்டாம். மாங்காய் கொஞ்சமா போடுங்க, ஒன்று மட்டும்.
பாரத் பேயில் நூறு ரூபாய் பெறப்பட்டது.
ஓகேங்க.
பாரத் பேயில் ஐம்பது ரூபாய் பெறப்பட்டது.
அம்மா, அது ஊறிடுமா. இதை சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஊறிடும்.
ம்
ஆ தெரியுது.
நான் ஹாட் சாக்லேட் சாப்பிட்றேன், அவங்க ரெண்டு பேரும் மோர் குடிக்கிறாங்க.
செம்மையா இருக்கு. இருட்டுல வந்து இப்படி உக்காந்துருக்கிறது சூப்பரா இருக்கு.
பீச் சவுண்டு, சூடா ஹாட் சாக்லேட்டு.
அங்க பாருங்க, என் பையன் தனிமையில உட்காந்துருக்கான்.
அவன் என்ன படிக்கிறாமா? சாப்பிடறானா? பேப்பர் ஏதோ லெட்டர் எழுதுறானே.
அவ்வளோ.
சிவா கொஞ்ச நேரத்துல நான் தப்பா நினைச்சிட்டேன் நான்.
ஹாய், அவ்வளோதாங்க.
ஹாய்.
ஆமாங்க, நாங்க ஜாலியா சுத்திட்டு எல்லாம் மோரெல்லாம்
ஜாலியாக சுற்றிட்டோம். மணி மணி
சாப்பிட்டுட்டு
குடிச்சிட்டு.
கரெக்டாக ஒன்று இருபத்தி ரெண்டு, ஒன்று இருபத்தெட்டு ஆகுது. இப்போ கிளம்புறோம்.
ஆமா, எத்தனை மணிக்கு வந்தோம் பாப்பா?
ப பத்தரை பதினொன்று இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹா, நம்ம இங்கே வந்து சொல்றியா?
ஆ,
மேடம் நம்ம இங்க பாருப்பா,
இது என்ன?
வீட்ல இருந்து கிளம்புனது எட்டரை டிராஃபிக்ல.
ஆமாம், எட்டரை.
ஆமா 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 நான் ஏழரை மணிக்கு வந்துட்டேன்.
எட்டரையா? எட்டு மணி, ஏழரை மணிக்கு வந்து ஏழே முக்காலுக்கு கிளம்புனா ஒரு மணி நேரம், ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கெல்லாம் இங்க வந்துட்டோம் நம்ம.
நான் ஏழரை மணிக்கு வந்துட்டேன்.
ஒன்பது மணி எட்டு ஒன்பது மணிலேருந்து இப்போ மணி ஒன்றரை மணி வரைக்கும் நாங்கள் ஜாலியாக சுற்றிட்டு விளையாண்டுட்டு மோர்லாம் குடிச்சிட்டு கிளம்பிட்டோம்.
இப்போ போய் வீட்டுக்கு போய் தூங்க போறோம் நாங்க.
ஆமாம், என் பையன் பெரிய பையன் அங்கே அண்ணன் அங்கிட்டு உட்காந்து இருக்க தெரியல. நீங்களும் வந்து எங்கள் வீடியோவை கண்டிப்பாக மறக்காம பாருங்க. பார்த்துட்டு எங்கள் லோட்டஸ் ஃபேமிலிக்கு சப்போர்ட்
லைக் பண்ணுங்க,
சப்போர்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவா அது வருஷன் சூப்பரா சொல்லுவான்.
மறந்துடாம ஆ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பெல் பட்டனை அமுத்திடுங்க.
அத பெல் பட்டன் அமுக்குங்க.
நாங்களும் வீட்டுக்கு போயிட்டு தூங்குறோம்.
பாய்.
பாய்.
பாய்.